திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கற்பகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 255வது திருப்பதிகம் திருக்கடிக்குளம். திருமுறை 2 104வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. நல்லா ஒரு வேதாரண்யத்திலிருந்து நம்ம முத்துப்பேட்டை வெளியே போகிற வழியிலே இருக்கக்கூடிய பதி திருத்துறைப்பூண்டியிலிருந்து வரலாம். அப்படி ஒரு அண்மை. ஆனால் கடிகுளம்ங்கிறது மனமிக்க குளம், நல்ல நீர்நிலை. அதனால் திருக்கடிக்குளம் என்ற திருநாமம் ஏற்பட்டது. நல்ல இப்போ எல்லாம் பேர் வந்து Karpaganathar Kulam அப்படின்னா தான் தெரியும். ஏன்னா சுவாமியுடைய பெயரை வைத்து அக்கோயில் பெயர் சொல்கிறாங்க. நல்லா மெலிந்த திருமேனி, சிவலிங்க திருமேனி மூலவர் நல்லா ஒரு 1.5 அடி அப்படி இருப்பார் உயரமாக, எட்டுப்பட்டை சிவலிங்க திருமேனி, அப்படி மெலிந்த பானம், அப்படி ஒரு அற்புதமான ஒரு பதி திருச்சிற்றம்பலம். பொடிகொள் மேனி வெண்ணூலினர் தோளினர் புலி உரி அதல் ஆடை, நல்லா திருநீர் பூசி வெண்ணூல் பூணூல் போட்டு புலித்தோல் புலியினுடைய தோலை ஆடையாக அணிந்து கொடிகொள் ஏற்றினர் மணி. அப்படிப்பட்ட நம்ம நந்தியம் பெருமான் நந்தி கொடி வைத்திருக்க பெருமான் மணிகிணியின் என ஒரு குறைகழல் சிலம்பு ஆர்க்க, அந்த காலில் உள்ள சிலம்புகள் உள்ள அந்த மணிகளெல்லாம் கிணி கிணி கிணின்ற ஓசையோடு, குறைனா ஒளி, ஒலிக்கூடிய திருவடி. கடிகொள் பூம்பொழில் சூழ்ந்தொரு கடிகுளத்து, நலம் மனம் நிறைந்த பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கடிகுளத்துறையும் கற்பகத்தை, சுவாமிக்கு கற்பகம்ங்கிற என் கற்பகமே, வேண்டுவர்க்கு வேண்டுவது ஈவான் கண்டாய், அதான் கற்பகம். தம் முடிகள் சாய்த்து அடி வீழ்தரும் அடியாரை முன் வினை மூடாவே, தொல்வினை தீர்தல் எளிதாமே. ஆனால் முன்வினை வந்து மூண்டதுவே அப்படின்னு சொல்றார் இல்லையா பட்டன் சுவாமி, அது மூண்டாம போயிடும். பெருமானை வணங்கினோம்னா அது வினை வந்து மூடாது. ஏன்னா வினையை ஊட்டி விற்கிறவே பெருமான் தான். வினை தானா, ஏன்னா ஜடப்பொருள், அது தானா வந்து உயிரை பற்றுவது அல்ல. இதான் நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதை கூட்டுவான் ஒருவன் இன்றி வினை கூடா. அப்போ ஓட்டுவான் யாரு? கூட்டுவானே ஓட்டுவான். அதான் ரகசியம். ஏன் கூட்டுனானா தன்னை அறிய, தன்னுள் இருக்கும் சிவத்தை உணர கூட்டுவான், உணர்ந்த பின் ஓட்டுவான். இவ்வளவுதாங்க சித்தாந்தம். சைவ சித்தாந்தம் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். ரொம்ப ஆனந்தமாக சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம அன்பர்கள்லாம், அவ்வளவு எளிமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் சித்தாந்தம் கட்டாயம் படிக்கணும். அப்படிப்பட்ட கற்பனை அதே முடிசாய்த்து தலையே நீ வணங்காய் என்றார் அப்பர். ஏ தலையே நீ வணங்கு பெருமானுக்கிட்ட. அப்படி வீழ்தரும் வீழ்ந்து எழுந்து பணிந்து இருக்கக்கூடிய அடியவருக்கு முன்வினை மூடாது. விண்கலார் தொழும் விளக்கினை, எப்படிப்பட்ட விளக்கு? ஒளிவர விளக்கு, தேவர்களெல்லாம் விண்ணவரெல்லாம் வந்து வணங்கும் விளக்கு. துலக்கிலா வீர்தனை, அவர் தளர்ச்சிங்கிறது ஒன்று இருக்குமா? மூப்பு கிடையாது, பிறப்பு கிடையாது, வளர்ச்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கும் நிறைந்த பொருள்.
அப்படிப்பட்ட வீர்தன்னா எளிமையாக செய்ய விளையாட்டு போல செய்கிறார் எல்லாத்தையும். ஆக்குவாய் ஐந்தொழில விளவு ஆறும் நல்ல விழாக்கள் நடக்கக்கூடிய மண்களார் துதித்து அன்பராய் இன்புறும் வள்ளலை, அப்படியே இப்போ மண்ணில் இருக்கவங்களாம் பூமியெல்லாம் பெருமானை வணங்கி அன்பால் இன்புறக்கூடிய, நினைச்சாலே ஆனந்தம் இல்லையா? அப்படிப்பட்ட வள்ளல் அப்பா. அதான் வரதன் நாமம் நமச்சிவாய், வரங்களை வாரி வாரி கொடுக்குறார் வள்ளல். அதான் பெருமான்ட்டானா எதுவுமே கேட்கக்கூடாது. ஏன்னா இப்போ நமக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு தெரியும். நமக்கு எவ்வளவு பொருள் கொடுத்தா இவன் தாங்குவான்னு தெரியும், எவ்வளவு பொருள் கொடுத்தா இவன் விரயம் பண்ணுவான்னு தெரியும். ஆக நம்மளை பாவம் செய்ய விடாமலும் நல்ல விஷயமா அவர்கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைக்கணும். அப்பதான் முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ. மறிவிதம் கண்கள் ஆர் தர கண்டு நம் கடிகுளத்துறை கற்பகத்தை பண்கள் ஆர் தர பாடுவார். கண்கள் அப்படியே பெருமானை பார்த்து அப்படியே ஆர்த்து, பா பெருமானே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இந்த கண்ணை உன்னை காட்டுறதுக்கு இப்படி ஒரு காட்சி கொடுத்தியே அப்படின்னு சொல்லி கற்பகத்தை பண்களோடு பாடக்கூடியவருக்கு கேடிலர், ஒரு பழியும் வராது, ஒரு கேடும் வராது. பழியிலர் புகழாமே, புகழ் தான் வரும். பொங்கு நன் கரி உரி அது போர்ப்பது. இந்த சிவ சிறந்த யானை அதை எடுத்து தோல் ஒப்பித்தார். புலி அதல் உடை, புலியுடைய தோலை உடையாகி நாகம் பாம்பு திருமேல் வைத்து தங்க மங்கையை பாகமாக அது உடையார். உமையோர் பாகமானவர். தழல் புரை திருமேனி, நல்ல தழல் போலும் திருமேனி. யார்? சுந்தரர் பாட்டு பித்தா பிறை சூடில் தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி. அந்த பாட்டெல்லாம் என்ன டேஸ்ட், அப்படி பாடும்போதே இனிப்பா அப்படியே உமிழ் நீர் சுரக்கும். அந்த பித்தா பிறை சொல்லி பாடி பாருங்க, ஐயோ அதான் திருப்பாட்டு. அப்படிப்பட்ட பெருமான் தழல் அந்த தீவண்ணனாக இருக்கக்கூடிய பெருமான் கங்கை சேர்தரு சடையினர், கங்கையை திருச்சடையில் வைத்திருக்க பெருமான் கடிகுளத்தூர் கற்பகத்தை, கடிகுளத்தில் இருக்கக்கூடிய பெருமானை, கற்பக பெருமானை எங்கும் ஏத்தி நின்று இன்புறும் அடியாரை. எங்கும் ஏத்தி, நீங்க அந்த ஊரில் நின்று இப்ப இருந்து கற்பகத்தை பெருமானை கண்ணார கண்டு மனசார நின்று வழிபட்டாலும் அந்த இடும்பை வந்து அடைய துன்பமே உங்களுக்கு வராது. அப்போ அப்புறம் சுவாமி நினைக்க நினைக்க தான் இதுல இருந்து விடுபட முடியும். நீர்கொள் நீள் சடை முடியினானே, அங்கங்கே இருக்கக்கூடிய நீண்ட திருச்சடை உடையவன். நித்தில தொத்தினை, அந்த முத்து கொத்து எப்படி இருக்கும் வெண்மையா அப்படி இருக்குப்பார். நிகரிலா பார்கொள் பாரிடத்து அவர்தொழும் பவளத்தை, உலகில வாழக்கூடிய பல அன்பர்கள் எல்லாம் தொழக்கூடிய சிவந்த நிறமுடைய பவளம் போன்றவர். பசும் பொன்னை தூய பொன் போன்றவர். விசும்பு ஆறும் கார்கொள் பூம்பொழில் சூழ்தரு கடிகுளத்துறையும் கற்பகம் தன்னை. காரணம் இங்கு மேகமு நல்ல வானலாவிய மேகத்தை தொடுமளவுக்கு உயர்ந்த சோலைகள் சூழ்ந்த கடிகுளத்து உறையும் கற்பகம் தன்னை சீர்கொள் செல்வங்கள் ஏத்த வல்லார் வினை தேய்வது தினமாமே. தின்னும் செல்வங்கள்ன்றதுல இந்த இதில் கற்பகம்னு நம்ம அப்படிப்பட்ட செல்வன், அப்படி எல்லா செல்வமும் நிறைந்த செல்வம் உடையவர்கள் அவர். புகழ்பெற்ற செல்வம் உடையவரை ஏத்த வல்லார் வல்லமை உடையவர். வினை தேய்வது தினமாமே, திண்ணம் அது வினை தேஞ்சிரும். சுரும்பு சேர் சடையினன், நல்ல வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலருடைய திருச்சடை உடையவன். மதியோடு துண்ணிய தழல் நாகம், அப்படியே அந்த அனல் உமிழக்கூடிய நாகத்தையும் நிலவையும் வைத்திருக்கார். அரும்பு தாது அவிழ்ந்து அலர்ந்தன மலர் பல கொண்டு அடியார் போற்ற, அதான் மலர்களிலே பலவிதமான நிற, அந்த அரும்பு, மொட்டு, மலர், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். முகை இப்படிலாம் சொல்கிறோம் பாருங்க. அதான் அப்படிலாம் அது என்ன பண்ணுவோம், அப்படி எடுத்து வரும்போதே விரிந்து அது மகரந்தங்கள்லாம் கொட்டுமா. அப்புறம் அப்படிப்பட்ட புது மலர் கொண்டு வந்து அடியவர்கள் எல்லாம் சிவபெருமானை போற்றி வழிபட கரும்பு கார்மணி கொடியிடை கடிகுளத்து உரை கற்பகத்தை. இந்த இடத்துல எப்படின்னா, இந்த கரும்புங்கிறது வந்து கார்மணி, அந்த மேகங்கள் எல்லாம் சூழ இருக்கும் அப்படிப்பட்ட இடம். அந்த அடியார் போற்ற கரும்பு போன்ற காடுகளும் நிலவிய அந்த உயர்ந்த மேகமோடு சேரக்கூடிய கொடிமிடை கடிகுளத்து உரைதரு கற்பகத்தை, அந்த மேகம் உயர்ந்த அளவுக்கு அந்த மாடங்கள் நிறைந்து அதில் உள்ள கொடி இருக்கும் என்கிற ஒரு கருத்து இருக்கு. உரைதரு கற்பகத்தை விரும்பு வேட்கையோடு உள்மகிழ்ந்து உரைப்பவர் விதி உடையவர் தாமே. விரும்பு வேட்கைன்னா விருப்பெனும் வித்தை வித்தி. முதல்ல இறைவனை வழிபடுறது, இறைவனிடத்தில் அடையிறது எல்லாமே ரெண்டாவது. முதல்ல இதுக்கான ஆதாரம் என்ன அடிப்படைனா விருப்பம் இல்லாமல் எந்த செயல் செய்தாலும் அது பலன் இல்லை. அதான் விருப்பனும் வித்தை வித்தின்ற அப்பர். அதனால் இங்கே இதில் விரும்பு வேட்கையோடு, அந்த வேட்கைனா அதே ஒரு எண்ணமாக, ஒரு ஆனந்தமாக, ஒரு முயற்சியோட விருப்பத்தோடு உள்மகிழ்ந்து நல்ல மனசார மகிழ்ந்து உரைப்பவர் பாடுவார் விதி உடையவர் தாமே. விதினா இரண்டு பொருள் இருக்கு. ஒன்றுன்னா செல்வம்னு ஒரு பொருள் இருக்கு. இன்னொன்று திருவடி. திருவடியே செல்லும் செல்லும் விதி உடையவர். திருவடிக்கு செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த பிறப்பிலே அவருக்கு விதிக்கப்பட்டது அப்படி சொல்றார் ஐயா. யாரெல்லாம் பெருமானை வணங்குறாங்களோ, விரும்பி சந்தோஷமா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் இறைவன் விதித்த விதி வந்து தன்னை அடைதல் என்பது அர்த்தம். மாது இலங்கிய பாகத்தன், அல்ல உமையொரு பாகம், மதியமொடு மதியோடு நிலவு, அலை புனல் அலர் நாகம், கங்கை நாகம், போது இலங்கிய கொன்றையும், போதுனா மலர் கொன்றையும், மத்தம் ஊமத்தமும் புரிசடைக்கு அழகாக காது இலங்கிய குலையினன், காதுல வந்து குலை போட்டிருக்கார். அது சங்கவெண் குலை, சங்கிலே செய்த குலை காதணி. கடிகுளத்து உரைதரு கற்பகத்தின் பாதம் கைதொழுது ஏத்த, அவன் திருவடியை நம் இருகைகளாலே தொழுது ஏத்தி வழிபட்டால் அப்படி வல்லமை உடையவர் வல்லார். வினை பற்று அற கெடுமன்று, வினை வந்து தம்மை பற்றாது சேராது, அது அப்படியே தானா பஸ்மமாயிடும்.
குலவு கோலத்த கொடி நெடு மாடங்கள், நல்லா அழகிய உயர்ந்த கொடிகளை உடைய வீடுகள். குலாம் பல குளிர் பொய்கை, நல்லா எங்கே பார்த்தாலும் நல்ல பொய்கைகள்லாம் நல்லா நிறைஞ்சிருக்கக்கூடிய குளங்கள். உலவு புல் இனம், அதில் நல்ல நாரை போன்ற பறவைகள் எல்லாமும் அன்னங்கள் ஆளிடும், அதெல்லாம் விளையாடுமா. அப்படிப்பட்ட பூவை சேரும் கூந்தல் கலவை சேர்தரு கண்ணியன், நல்லா அதுவே உமையோடு கூடி உமையை தன்னோடு சேர்த்தல் தொகுத்தல் வைத்தல், அதான் கண்ணி செய்து வைத்தான் சிவபெருமான் கடிகுளத்துறையும் கற்பகத்தை. அப்படிப்பட்ட பெருமானை சீர்நிலாவி நின்று நின்று ஏத்துவார் மேல்வினை நிற்க இல்லாதானே. அவருடைய பெருமையும் புகழையும் உள்ளத்தில் வைத்து நிலவினா அப்படி உள்ளத்தில் அவரையே நினைச்சிக்கிட்டு நின்று நின்றுனா ஒன்றி நின்று ஒரு நிலைய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் பெருமானோடு அப்படியே உள்ளத்தையும் பெருமான் அப்படி ஒன்றி அப்பாட்ட வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி ஏத்துவார் மேல் அவர்கள் மேல வினையே வராது, அப்படி தீவினையே நிற்காதுப்பா அப்படி போய். மடுத்த வாள் அரக்கன், அதுனா வாள்லாம் எப்படிப்பட்ட பகைவர்கள்லாம் கொல்லக்கூடிய வாள் வச்சிருப்பார் யார்? ராவணன். அவன் மலைதன் மேல் கைலாய மலையை மதியிலாமையில் ஓடி, அறிவில்லையே பெருமானே இல்லாம ஓடி எடுத்தாரே. எடுத்தலும் முடி தோல் கரம் நெறித்து இறைவன் திரு விரலால் ஊன்ற, அப்படியே முடி தலை எல்லாம் கையெல்லாம் போச்சு அவருக்கு. அது சுவாமி வச்ச நிமிஷம் உடனே அது விரலால் ஊன்ற கடுத்து வாயோடு கையெடுத்து அலறிட, அப்படியே கையை கூப்பி பெருமானேன்னு அலறார் ராவணன். கடிகுளம் தனில் மேவி, அப்படிப்பட்ட பெருமான் மேவி கொடுத்த பேரருள் உடனே அவர் இறங்கி என்ன கொடுக்க சொன்ன, வாழ் கொடுத்து வாழ்நாள் கொடுத்து தேர் கொடுத்து திருநாமம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட பேரருள் கூத்தனை திருக்கூத்துடைய கூத்துடையானை ஏத்துவார் குணமுடையவர் தாமே, நற்குணமுடையாரு அவங்க. நீரினார் கடல் துயின்றவன், பார்க்கடலை துயின்ற திருமால் அயனோடு பிரம்மனோடு நிகழ் அடி முடி காணார். பெருமானுடைய அடியும் முடியும் காணா முடியாம போச்சு. பாரினார் விசும்பு உற, பூமியிலிருந்து வானத்து வரையிலும் பறந்து எழுந்து ஓர் பவளத்தின் படியாகி, அந்த பவளத்தின் தன்மை போல செவச்செவேலும் ஜோதி உயமானார் அண்ணாமலையாரா. காரினார் பொழில் சூழ்ந்தரு கடிகுளத்து, மேகம் தவழும் சோலை சூழ்ந்த கடிகுளத்து உறையும் கற்பகத்தின் தன் சீரினார் கடலேத்த சிறப்புமிக்க திருவடியை ஏத்து வழிபட வல்லார்களை தீவினை அடையாவை, தீவினை வராது. குண்டர் தம்மோடு சாக்கியர், குண்டு குண்டா இருக்கக்கூடியவங்க பௌத்தரு சமணரு. குறியினில் நெறி நில்லா, அது என்ன குறிக்கோள் இல்லாது கெட்டேன்னார்ல அப்புறம்.
அவர் சமணராக இருந்து இப்படி நான் இப்படி இருந்துட்டேனே, பாலனாய் கழிந்த நாளும் பனி மலர் கோதை மார்மேல் கழிந்த நாளும் மெலிந்து மூப்பெய்தி கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளில்லாது கெட்டேனே சேலுலாம் பழனவேலி கொண்டீச்சரது. அதாவது இது அப்பரை தனக்காக பாடல, அது நமக்காக பாடினது. அதனால் அப்பர் அப்பரே, அதனால் நமக்காக பாடினது வந்து அப்பர் இப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் இது எதுக்காக சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மாதிரி வாழ்ந்துடாதீங்க, குறிக்கோள் இல்லாது கெட்டுறாதீங்க. அந்த நெறின்னா குறிக்கோளோடு வாழுங்க. மிண்டர் மிண்டுரை கேட்டு, அந்த குறிக்கோள் இல்லாதவங்க நெறியில் போகிறான், அவனே போட்டு போட்டு என்னன்னு போகிறான். ஆனால் அவன் பேச்சை கேட்டு நீங்கள் கெட்டு போயிடாதீங்கன்றார். அதான் மிண்டர் பொய்யர்களுடைய பொய் உரையை கேட்டு அவை மெய்யென கொல்லன் மின், அதை போய் உண்மைன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்கப்பா, அவ்வளவும் பொய்யுரை. என் மக்களே, மெய்யுரை நம்ம ஞானசம்பந்தரும் அப்பர் பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மாணிக்க வாசன் இவ்வளோ பெரிய நம்ம பெரிய கோடீஸ்வரர். நம்ம ஏன் வேறு தத்துவங்களுக்கு போய் கையேந்தி நிற்கணும்? நம்மக்கிட்ட இல்லாத தத்துவமே இல்லை எங்கேயுமே. இதுலேருந்து எடுத்து ஆண்டது தான் எல்லாமே. இதுதான் ரா மெட்டீரியல். சிவம் 24 கேரட் இப்போ சுத்தமான தங்கம், அதிலிருந்து எடுத்து ரோல்டு கோல்டு வரையிலும் தங்கம், அந்த பெர்சன்டேஜ் அப்படியே எடுத்து எடுத்து ஆனால் எடுத்து ஆண்டது சிவத்தை தான். சிவங்கிறது தனிப்பொருள், அது கலந்து இல்லாத எங்கும் எதுவும் செய்ய முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இந்த பிறவி நமக்கு ஓகே. அதாவது நம்ம ஒரு முதல்ல ஒரு 10 மார்க்கு, ஓ சிவமே பரம், இதுதான் விஷயம் அது தெரிஞ்சு. அண்டமெல்லாம் வியாபித்து அண்ட தப்பாலும் ஒரு ஒரு உயிருக்குள்ளும் மென்பொருளாகவும் அணுவுக்கு அணுவாகவும் இருக்குது சிவம். ஓ அப்படிப்பட்டவரா, அப்போ அவர் தான் எல்லாத்த விட பெரியவரா. இதை மாதிரி ஒரு உயிர் தெளிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் அதுதான் இந்த பிறவி கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பெரிய பயன். அது தெரிஞ்சுக்கிட்டோம், அது போதுமப்பா, இனி வர்றதெல்லாம் அப்பங்கருணையாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாரு ஐயா. அந்த என்ன சொல்கிறாங்க, மின்துரை கேட்டுல பொய்யா நினைக்காதீங்கப்பா, பொய்யை போய் கேட்காதீங்க. விடமுண்ட கண்டர் நஞ்சுண்ட கண்டன் முண்டம் நல் மேனிய நல்லா திருநீரை பூசியிருக்க திருமேனியுடைய கடிகுளத்தோடு உரை தரும் எம் ஈசன், எங்கும் நிறைஞ்சவர் தான் ஈசன். தொண்டர் தொண்டரை தொழுது அடி பணிமின்கள். இதுதாங்க அற்புதமான கோல்டன் வேர்ட்ஸ். திருத்தொண்டர் தொகையிலும் பாருங்க, அடியார்க்கு அடியேன், அடியேன் அடியார்க்கு அடியேன், எப்படி அழகா சொல்றாரு பாருங்க. யாருக்கெல்லாம் வழி வழியா அடியார்கள் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அடியார்க்கு அடியேன்னு சொல்றார். ஏகனாய் இருந்து இறைவன் அடைஞ்சவங்க இப்போ பாருங்க, காரைக்கால் அம்மையார், அது அம்மையார் வீட்டில் இருந்தபடியே சுவாமி கும்பிட்டு ஒரு காலையில அற்புதமாக அடைஞ்சிட்டாங்கம்மா. அப்போ அவங்க வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு அடியவர்களாக இருப்பவங்க இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ கண்ணப்ப நாயனாருக்கு கண்ணப்ப நாயனாருக்கு அடியேன். ஆனால் அப்பர் பெருமான் சொல்லும்போது அடியார்க்கு அடியேன். அதெல்லாம் கவனிக்கணும். அப்போ தனிப்பெரும் தொண்டராக இருந்து இறைவன் அடைஞ்சவங்க, ஆனால் அவங்களால பின்னாளில அவங்கள பார்த்து அடைஞ்சவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க காலத்திலே வந்து அந்த ஒரு அடியார் கூட்டம் தனக்கீழே இருந்ததா இல்லை.
அதனால தான் அவங்களுக்கு அடியேனும் இப்படி பாடியிருக்கார் பாருங்க. திருத்தொண்டர் தொகை அண்டமெல்லாம் சேர்த்து கொடுத்தா கூட சரிங்க, நம்முடைய திருத்தொண்டர் தொகைக்கு நிகராகாது. எந்த எதுவும் நீங்கள் 12 திருமுறையிலேயே இது உங்க மிகையாக சொல்ல நினைக்காதீங்க, திருத்தொண்டர் தொகைக்கு மேலே ஒன்று இல்லை. அதுதான், அது ஒரு பெரிய விஷயம். உலகத்திலேயே 63 இலக்கியங்களை ஒரே பாட்டில் அடக்கினது எங்குமே கிடையாதுங்க. 63 கேரக்டர்ஸ், ஒரு தலைவன். அந்த இலக்கியத்தை மாதிரி எங்குமே பக்தி இலக்கியம் எந்த இலக்கியமுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற இலக்கிய பாடல் தான் அது. அந்த பெரிய வரலாறுகளை வந்து அவ்வளோ ஒரு 11 10 பாட்டில் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம் அது திருத்தொண்டர் தொகை. அதான் தொண்டர் தொண்டரை தொழுது அடிப்பணிமீன்கள். இது சுந்தரனுடைய சம்பந்தர் வாக்கு. என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ திருநாவுக்கரச பெருமான் சிவபெருமானுக்கு அடியார், அவருடைய அடியவர் அப்பூதி அடிகள். அப்போ அப்பூதி அடிகளே நம்முடைய சிறமேல வைத்து வழிபட்டாலே இறைவன் அடையலாங்கிறார். அதே மாதிரி கணநாதர் நம்முடைய திருஞான சம்பந்தருக்கு அடியவராக இருந்து வணங்கி அடைஞ்சார். அவரே நீங்கள் அடியவரை தலைமையில் கொள்ளுங்க, சுவாமி அடைஞ்சிருவீங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுவாமிக்கு அடியவர், அவருடைய அடியவர் பெருமுல்லை குறும்பர், அவரையே திருவடியை தலைமையில வச்சுக்கோங்க, நீங்கள் சாமி அடைஞ்சிருவீங்க. பாருங்க, இது மாதிரி எங்காவது இருக்கா? எந்த ஒரு பக்தி இலக்கியத்தையா சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா, அடியாரை அணைங்கணும், அடியாருக்கு அடியாரை அணைங்க, அடி பணிமீன்கள் தூநெறி எளிதாமே. அப்படியே பெருமானுடைய திருநெறி அவனை சேரக்கூடிய அந்த வழி எளிதாக உங்களுக்கு கிடைச்சிரும். தனமணி புகழ் தயங்கு பூந்தராய், செல்வம் நிறைந்து புகழ் விளங்கக்கூடிய பூந்தராய் சீர்காழி அப்படி சொல்லிட்டு அவர் மன்னன் நல் சம்பந்தன். ஏன்னா அந்த மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் மன்னன், அவங்க உள்ளத்திலே நிறைந்த மன்னனாக இருக்கக்கூடிய ஞான சம்பந்தர். மனமணி புகழ் வன் தமிழ் மாலைகள், இந்த மனம் நிறைந்த உள்ளத்தோடு நான் அப்பா மேல பாடினம்பா சம்பந்தர் சொல்றாருங்க, என் மனம் நிறைந்து பாடின இந்த பாடல் வண்ணா வளமையும் அல்ல பெருமையும் நிகழ்ந்த தமிழ் மாலை இது. மாலதாய் மகிழ்வோடும் அன்பு உள்ளத்தோடு மகிழ்ச்சியாகவும் கனமணி கடல் ஓதம் வந்துலவிய கடிகுளத்து அமர்வானை, இந்த மேகங்கள்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கடலினுடைய அலைகள் வந்து அடிக்கக்கூடிய அந்த கடிகுளத்து பெருமானை இனம் மலிந்து இசைபாட வல்லார்கள். இனம்னா அடியார் இனம், அடியார் கூட்டத்தோட கூடிய அப்பாவுடைய இன்பமா அப்பாவை பாடுங்க. அப்படி பாடினீங்கன்னா இந்த பதிகத்தை இசைபாட வல்லார்கள் போய் இறைவனோடு உறைவாரு. நீங்க சாமானியம் இல்ல, சிவபெருமான் திருவடியே கிடைச்சு போடும். இப்ப இந்த பதிகம் எப்படியாப்பட்ட அற்புதமான பதிகம், சிவபெருமானோட நம்ம சேர்ந்துடலாமே. சம்போ மகாதேவா சிவாய.